ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணம் உயர்ந்திடவே விடுதலை குடி மகிழ்ந்திடவே. கணபதி ராயன் அவனிரு காலை பிடித்திடுவோம். குணமுயர்ந்திடவே விடுதலை குடி மகிழ்ந்திடவே.
ரெண்டு மாடியுமே ஏறுனீங்களா? ஏறிட்டீங்க. சூப்பர் சூப்பர்.
பிள்ளைங்க சொல்லுவாங்க, சூப்பராக இருந்தது.
பிள்ளையார் பார்த்தீங்க.
ஆளாறு ஓகே, சூப்பராக ஃபைனாக இருந்தது, நல்லபடியாக இருந்தது. காம்படிஷன் கலந்துங்க.
காம்படிஷன் வேண்டாம், நம்ம அதுக்காக பண்ணலையே. ஆரம்பத்தில் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்லாம் இருந்தது.
நீங்கள் ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் செய்கிறீங்களா இல்லை வேறு டொனேஷன்?
செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் தான், டொனேஷனே கிடையாது. என்னோட என்னுடைய கணவரோட என்னுடைய குடும்பத்தோட சொந்த உழைப்புல நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கு என்னெல்லாம் டவுட் வருது பாருங்க.
இல்லை, ஜஸ்ட் என்னன்னா ஏதோ ஒரு பேசிக்கு அடிப்படை ஒன்று இருக்கு இல்லையா?
அடிப்படை பக்தி,
பக்தி பக்தியாக செய்யணும். ஒரு பத்து பேர் வந்து பார்த்தோம்னா நம்மளோட மன நிறைவு.
மன நிறைவு.
அதான் all the best, good luck.
ஆமாம், thank you thank you thank you thank you.
நல்லா சூப்பராக இருக்குது, ஃபைனாக இருக்குது, நல்லபடியாக ஆகட்டும். ஓகே ம் okay.
நமஸ்காரம். என் பேர் பாலசாயி. நான் வந்து கோட்டக் மஹிந்திரா பேங்க்கில் அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்து ரிட்டையர் ஆன ஒரு ரிட்டையரி. இப்போ ரீசெண்டாக தான் ரிட்டையர் ஆனேன். இது என்னுடைய மிஸ்ஸஸ் வீணா பாலசாய். அவங்க ஒரு மியூசிக் டீச்சர். ஒரு இரநூறு இரநூத்தம்பது குழந்தைங்களுக்கு all over the world she has trained in a very beautiful way. நாங்கள் ரெண்டு பேருமே மியூசிஷியன்ஸு. நான் வந்து ரொம்ப லேட்டாக காலேஜ் படிக்கும்போது தான் ஆரம்பித்தேன். நெய்வேலி சந்தனகோபாலன் சாருடைய டிசைபிள். அவர்கிட்ட ஒரு செவன் எயிட் இயர்ஸ் ப படிச்சிருக்கேன். அவர் என்னுடைய காலேஜ் டேஸில் ஃப்ரெண்ட்ஸ் அவர்.
Okay.
அதுக்கப்புறமா வந்துட்டு அவர்கிட்ட கற்றுண்டேன். அப்புறமா ஓலேட்டி வெங்கடேஸ்வர சார் சார் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய disciple A grade artist Rajesh Srinivasan, அவங்கக்கிட்ட நான் நான் என் ஒய்ஃபு, என்னுடைய பொண்ணு, மூணு பேருமே.
ஓ, குடும்பமே.
என் பொண்ணு வந்து not only a Carnatic singer, she is a cine singer also.
O,
கன்னடாலேயும் தெலுங்குலேயும் பாடியிருக்காங்க.
சரி.
அவங்க மேரேஜ் ஆகி அவங்க குழந்தைங்களாம், அவங்களுக்கு ஒரு பொண்ணு, அவளும் பாட ஆரம்பிச்சிருக்கா.
ஆ
இப்போ சிக்ஸ்த்து படிக்கிறா.
சரி,
ஸோ நான் வந்து ரேடியோவில், ஆல் இண்டியா ரேடியோவில் பி கிரேடட் ட்ரெடிஷ்னல் டிவோஷனல் ஸ்லாட்டில் ஃபைவ் இயர்ஸ் பாடியிருக்கேன்.
சூப்பர்,
அது இல்லாமல் தினமணியில் வந்து மியூசிக் கிரிட்டிக்காக நான் வந்து ஃபைவ் இயர்ஸ் இருந்தேன்.
Very good.
நான், சிம்மம் குமார், ஹரிகேசநல்லூர் மாமா இருக்கா இல்லையா, வெங்கட்ராம நாங்கள் மூணு பேரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் எழுதியிருந்தோம்.
ஆ சரி.
அப்போ நான் வந்து ரொம்ப லேட்டாக கற்றுக்க ஆரம்பிச்சது கற்றுக்க ஆரம்பிச்சதுனால என்னுடைய மனோதர்மம் வந்து பாட்டாக வந்துடுத்து. எல்லாமே கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
ஒரு hundred and ninety seven songs இது வரைக்கும் நான் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, சான்ஸ்கிரிட் நாலு லாங்குவேஜில் எல்லா கடவுள்கள் மேலேயும் பாடின்னு இருக்கேன். இன்னைக்கு கூட நான் ஒரு கம்போஸ் பண்ணேன் இன்னைக்கு. அது மாதிரி வந்துகிட்டே இருக்குது. அது எதனால் வருது, எப்படி வருதுன்னெலாம் எனக்கு சொல்ல தெரியாது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ராகத்தில், வேறு வேறு ராகத்தில், இந்து இந்துஸ்தானிலலாம் கற்றுக்காத ராகத்துலலாம் கூட வரும், கற்றுக்காத பாஷையிலலாம் வரும்.
தெய்வ கிருபை தான் அதெல்லாம்.
அந்த மாதிரிலாம் நிறைய மிராக்கிள்ஸ் எனக்கு பெரியவாளுடைய தெய்வத்தின் குரல் படிக்கும்போது நிறைய இன்ஸ்பயர் ஆச்சு.
அனுகிரகம். ஆ.
அதனால் பரமாச்சாரியால் கொடுத்தது அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அதனால் that is a background. I am so happy. நம்ம வீடு பக்கத்துலேயே இந்த மாதிரி ஒரு ஒரு சாநித்தியத்தோட ஒரு இது பண்ணுறீங்க அப்படிங்கிறது. நாங்கள் அம்பத்தூரில் தான் இருக்கோம். So we are very happy. எங்கள் கசின் சொல்லி தான் நாங்கள் வந்தோம், எங்களுக்கு தெரியாது.
சூப்பர் Super.
We are very very happy and we will be singing one or two songs if you allow me.
நிச்சயமா அலோ பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் தானே.
கண்டிப்பாக
கண்டிப்பா.
கண்டிப்பாக. நவராத்திரி நாயகியே நவதுர்கையே, நவராத்திரி நாயகியே நவதுர்கையே, சிவசக்தி ரூபிணியே அம்பிகையே தாயே, நவராத்திரி நாயகியே நவதுர்கையே, சிவசக்தி ரூபிணியே அம்பிகையே தாயே, நவராத்திரி நாயகியே நவதுர்கையே. பவரோகம் களைவாளே, பவரோகம் களைவாளே பன்னாரி மாரியே, பவரோகம் களைவாளே பன்னாரி மாரியே, நலம் கோடி தருவாளே திருநாகை மாரியே, பவரோகம் களைவாளே பன்னாரி மாரியே, நலம் கோடி தருவாளே திருநாகை மாரியே, நவராத்திரி நாயகியே நவதுர்கையே.
குழந்தையை போல் வருவாள் பாலாம்பிகை அவளே, குழந்தையை போல் வருவாள் பாலாம்பிகை அவளே, அழகிற்கும் அழகான திரிபுர சுந்தரியே, குழந்தையை போல் வருவாள் பாலாம்பிகை அவளே, அழகிற்கும் அழகான திரிபுர சுந்தரியே, நிழலாக நான் வருவேன். நீலாயதாட்சியே நிழலாக நான் வருவேன். நீலாயதாட்சியே குழலூதும் கண்ணனவ சோதரியாம் சௌந்தரியே, நிழலாக நான் வருவேன். நீலாயதாட்சியே குழலூதும் கண்ணனவன் சோதரியாம் சௌந்தரியே, நவராத்திரி நாயகியே நவதுர்கையே. பவானி சிவானி மகாபத்ரகாளி, பவானி சிவானி மகாபத்ரகாளி, ஸ்ரீ வைஷ்ணவி தேவி எமை காத்தருள்வாய். பவானி சிவானி மகாபத்ரகாளி, ஸ்ரீ வைஷ்ணவி தேவி எமை காத்தருள்வாய். கருமாரி காமாட்சி லலிதாம்பிகை நீயே, கருமாரி காமாட்சி லலிதாம்பிகை நீயே, சிரம் தாழ்த்தி பணிந்தோம் எமை காக்க வருவாயே. கருமாரி காமாட்சி லலிதாம்பிகை நீயே, சிரம் தாழ்த்தி பணிந்தோம் எமை காக்க வருவாயே. பகவதி பார்வதி சாமுண்டேஸ்வரி, பகவதி பார்வதி சாமுண்டேஸ்வரி, மீனாட்சி கௌமாரி ஜெகதீஸ்வரி. பகவதி பார்வதி சாமுண்டேஸ்வரி, மீனாட்சி கௌமாரி ஜெகதீஸ்வரி. ஹைமவதி கௌரி அன்னபூர்ணேஸ்வரி, ஹைமவதி கௌரி அன்னபூர்ணேஸ்வரி, அனுகிரகம் தருவாயே ஆதி பராசக்தி. ஹைமவதி கௌரி அன்னபூர்ணேஸ்வரி, அனுகிரகம் தருவாய் ஆதி பராசக்தி. நவராத்திரி நாயகியே நவதுர்கையே.
சிவசக்தி ரூபிணியே அம்பிகையே தாயே நவராத்திரி நாயகியே நவதுர்கையே நவராத்திரி நாயகியே நவதுர்கையே.
அற்புதம். லிரிக்ஸ் எல்லாம் ரொம்ப ஆனந்தமா இருந்தது. திருநாகை மாரி அப்படின்னோடனே எனக்கு ஆனந்தம் தாங்கலை. ஏன்னா நான் நாகப்பட்டினம்.
நாங்க நாகப்பட்டினம்.
நீலா இது அப்படியா?
ஆமா.
வீரபத்ர சுவாமி கோயில் ஸ்ட்ரீட்ல தான் இருந்தோம்.
ஓ சரி சரி. நான் கோர்ட்டுக்கு பின்னாடி.
எங்க ஊரே நாகப்பட்டினம் தான் எனக்கு.
ஏன்னா நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நாகப்பட்டினம்.
எங்க?
கோர்ட்டுக்கு பின்னாடி.
அப்படியா?
ஆமா, சுப்பா முதலி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க. அங்கதான் அப்பா வந்து நடராஜன் தமயந்தி ஸ்கூல் ஹெட் மாஸ்டரா இருந்தவர், ரிட்டையர் ஆனவர்.
நாங்கெல்லாம் நெல்லிக்கடை மாரியம்மன்கிட்டயே வளர்ந்தவங்க.
ஓ!
அதனால நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பிறந்து வளர்ந்ததெல்லாம் நாகப்பட்டினம். அதனால அம்மாவுக்கு வந்து நெல்லு கிடையாதான் ரொம்ப இஷ்டமான
சூப்பர் சூப்பர்.
ரொம்ப அழகா
தெய்வம்.
நான் நான்
இருப்பாங்க.
ஆமா,
எ- எந்த அம்பாள் பாட்டு வந்தாலும் அப்படியே ஒரு சேர்த்துருவேன்.
சேர்த்துருவீங்க நெல்லு கிடையாலையா?
ஆமா, அதே மாதிரி நீலாயதாட்சியும்.
வெரி நைஸ், very nice.
நீலாயதாட்சி.
என்னடா சம்மந்தமே இல்லாம நாகை திருநாகை மாறின்னு சமயபுரம் மாரியை கொண்டு வருவாங்க. பண்ணாரி வந்து இந்த வருஷம், நான் போன வருஷம் ஆர்டிசன்ஸ்ட்ட சொல்லியிருந்தேன், எல்லாரும் எதேதோ பொம்மை பண்றாங்க, பண்ணாரி அம்மனை வந்து இன்னும் யாரும் பண்ண மாதிரி தெரியல.
ஆஹா.
இது சில சமயம் அட்வைஸ் கேட்பாங்க, ஏதாவது புது அம்மன் இந்த வருஷம் மோல்டு பண்ணணும் நீங்கள் சொல்லுங்க மேடம்னு ஐடியாஸ் கேட்கும்போது, பண்ணாரி அம்மன் இது வரைக்கும் யாரும் பண்ணல, சத்தியமங்கலம் பண்ணாரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன்.
ஆ. ஓ! வேணுமா? ஓ!
அந்த மாதிரி பண்ணாரி இந்த வருஷம் வ- புது வரவு. அப்போ
அப்படியா?
ஓ சூப்பர்.
எனக்கு ஆச்சரியமா இருந்தது, பண்ணாரி அம்மன் வெளியில நான் காட்டுறேன், பண்ணாரி அம்மனை வந்து வ- கொண்டு வரீங்களே, அப்போ நீங்கள் அந்த ஏரியா பக்கம் போல இருக்கு உங்களோட நேட்டிவ் அப்படின்னு அப்படி யோசிச்சுட்டு இருந்தேன்.
எங்க வச்சிருக்கீங்க? ஓ!
திடீர்னு திருநாகை மாறினோடனே எனக்கு உடம்பே சிலுத்து போச்சு. அப்புறம் பார்த்தா அடுத்து நீலாயதாட்சி வந்துட்டா, நம்ம இஷ்டம் மீனாட்சியாச்சே, அவ எப்போ வருவான்னா அவளும் வந்துட்டா.
இல்ல, அஹ், ஒரு அஞ்சாறு பாட்டுக்கு முன்னாடி வந்தது நீலாயதாட்சி தான்.
ரொம்ப அழகு. ஆ சரி, நான் எனக்கு இஷ்ட
நீலாயதாட்சி மேலதான் வந்திருந்தது.
அவங்க நீ அவரோட தாத்தா, முத்து தாத்தாலாம், கொள்ளு தாத்தாலாம் நீலாயதாட்சி
தெய்வம் மீனாட்சி.
அது இந்த நவராத்திரியில ஒரு ஒரு நாள் டெய்லி ஒரு பாட்டு வந்துகிட்டே இருந்தது.
கோயில்ல கைங்கரியம் சிலாரூபமே இருக்கு.
நேத்து வந்து சொன்னா, இந்த மாதிரி எழுதிட்டு இருந்தீங்கன்னா என்னால சமாளிக்க முடியல ரெக்கார்டிங்க்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு சொன்னா. நேத்து வரல. இன்னைக்கு வந்து படுத்து மத்தியானம் சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு எழுந்திரிச்சேன், பதினாறு லைன் மீனாட்சி மேல.
அப்படியா? அது அது அதை பா கேட்கணும்னு ரொம்ப ஆசையாக உட்காந்துருந்தேன்.
நாங்க இப்பதான் செட் பண்ணிட்டு இருக்கோம்.
பதினா இன்னைக்கு இங்கே வர்றதுக்காக எனக்கு மீனாட்சி உபாசனை தெரியும் இல்லையா?
பண்ணிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு தெரியுமா
அப்படியா?
அப்படியா?
தெரியாதா?
ஆஹா.
ஆஹா.
உங்களுக்கு தெரியாமலே மீனாட்சி லைன்ஸ் வந்து பதினாறு லைன் இன்னைக்கு வந்திருக்கா
மீனா
வந்திருக்கு.
உங்களுக்கு.
ஆமா. மீனா ஓ!
மீனாட்சி தான் பஞ்சலோகத்தில் உபாசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர்.
இங்கே
மீனாட்சி உபாசனை.
அதனாலதான் வந்திருக்கா போல இருக்கு.
வர்றதுனாலயே உங்களுக்கு வந்திருக்கு. ஆ
ஆ.
அப்படியே நான் ஸ்டாப் அப்படியே அடிச்சு தள்ளிட்டு வந்தது. பதினாறு லைன் ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருது அப்படியே.
ஆ அதான் மீனாட்சி உபாசனை தான்.
ஆஹா.
ஆக்சுவலி லலிதா சஹஸ்ரநாமாவளியில கடம்பவன வாசினின்னு வரும் இல்லையா?
ஆ, ஆமா.
ஸோ இவ அது கடம்பவனங்கிறது மதுரையோட புராதன பேர். அதனால இவளுக்கு வாசினி. நான் வந்து குழந்தையா பாவிக்கிறதுனால வாசினி பாப்பா.
ஓ! ஓ!
ஸோ என்னோட இன்னொரு மகளா பாவிக்கிறேன். அதனால வாசினி.
இல்ல அது பார்த்தேன். இந்த வாசினி நீங்க சொல்றது மீனாட்சின்னு எனக்கு தெரியல.
தெரியாது. ஆ வாசினி.
ஆ, நான் அந்த வாசினிங்கிறதெல்லாம் ப- வ- படிச்சேன்.
ஆ
ஆ, ஆனா மீனாட்சி தான் உங்க குலதெய்வம் தெரியாது எனக்கு.
எனக்கு குலதெய்வம் கிடையாது அவங்க. எனக்கு
ஐ மீன்
இஷ்ட தெய்வம்.
திருப்பதி பெருமாள், எனக்கு இஷ்ட தெய்வம்
இஷ்ட தெய்வம், இஷ்ட
இஷ்ட தெய்வம் மீனாட்சி.
திருப்பதி பெருமாள் பாலாஜி தான்.
தெய்வம் அதான் வந்திருக்கு. சம்பந்தமே இல்லாம நான் நினைச்சு கூட பார்க்கல. சடனா அப்படி வந்திருக்குன்னா.
இன்னைக்கு ப- வந்து
ஆ
ஆ மத்தியானம்
மீனா. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இப்ப இது முடிவு, நீங்க உங்க ரிலேட்டிவ் சொல்லி வந்திருக்கீங்க.
ஆமா. இன்னைக்கு தான் அவ காலையிலேருந்து மூணு தரம் கால் பண்ணிட்டா.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
அக்கா பொண்ணு, அவரோட அக்கா பொண்ணு.
ஆ.
மாமா எவ்ளோ கிட்ட மாமா உங்களுக்கு, நீங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு.
அவ்ளோ நல்லா பண்றாங்க அவங்க.
ஆ.
ரொம்ப நல்லா நடத்துறாங்க. போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னாங்க.
ஆனா மீனாட்சி இங்க இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரியாது.
ஆஹா! தெரியாது.
ஒண்ணுமே தெரியாது.
மீனாட்சியோட லைன்ஸ் நீங்க உங்களுக்கு வந்திருக்கு.
ஆமா.
அதான் சொல்றேனே, அவளுக்கு உங்க உங்க- நீங்க எழுதி பாடணும்னு அவளுக்கு விருப்பமோ என்னமோ.
நிஜமா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதான் ஆச்சரியமா தான் இருக்கு எனக்குமே.
ம்ஹ்ம்.
அப்பையிலேருந்து கேட்கும்போது இதெல்லாம் எவ்வளவு மிரக்கல்ஸ் நடத்துறா.
எல்லாம் எங்க லைஃப்ல நெறைய மிராக்கிள்ஸ் எங்க
ஆமா
நிறைய மிராக்கிள்ஸ் நிஜமா.
லைஃப்ல நெறையா.
ஆமா
இங்க வந்து வர்றதுக்காகவே எழுத வச்சிருக்க போல இருக்கு.
ம்.
ஆமா.
எங்க ஒரு க்ஷேத்திரத்துக்கு போனா, திருப்பதி போ, காஞ்சிபுரம் போனா, எங்க போனாலும் அப்படியே பாட்டு ரூபத்துல அவருக்கு வந்துருது.
அதுதான், அது ஒரு ஒரு
ஆ,
ராகத்தோட அங்க உள்ள
கடாட்சம்.
திருப்பதியில பஸ்ல ஏறி திருச்சானூர் போறதுக்குள்ளார அலமேலு மங்கம்மா மேல பாட்டு வரும்.
பெருமாளோட அலமேலு மங்காபுரம் ஒரு அலமேலு மங்கம்மா மேல பாட்டு.
அவ்வளவு நல்லா வந்திருக்கு அது. அஹ் எல்லாம் தெலுங்கு பாட்டு, தெலுங்குல
ம்.
தெலுங்குல அது.
ஆ.
ஆ.
ரொம்ப நல்லா வந்திருக்கு.
இதெல்லாம் வந்து மிரக்கிள் தானே இல்ல?
ரொம்ப
நம்ம அவ- நம்ம நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு சக்தி இல்ல.
அதுல யோசிக்க கூடாது, என்ஜாய் பண்ணணும்,
என்ஜாய் பண்ணணும், அனுபவிக்கிறது தான்,
அவ்வளோதான்.
அனுபவிக்கிறதா,
அனுபவிக்கிறது தான்.
அனுபவிக்கிறது தான். இதெல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணவே கூடாது.
ஏன் வருது? எதனால வருது?
ஆராய்ச்சியே பண்ணக்கூடாது.
அவளுக்கு இன்னைக்கு இப்போ எழுதணும், என் பேர்ல நீ எழுது, நீ போற வீடும் நான் குடிகொண்டு ஆட்சி பண்ற வீடு, அதனால எழுதுன்னு சொல்லியிருக்கா.
ஆமா. எழுதணும். ஆமா.
அவ்வளவுதான்.
ஆமா.
சூப்பர்.
எங்கெங்க எந்த மாரி சத்சங்கத்துல யார் யாரு எங்கெங்க மீட் பண்ணணுங்கிறதும் தேவி அம்பாளும் தீர்மானம் தான் அதெல்லாம்.
தேவி அம்பாளோட இதுதான் தீர்மானம். கண்டிப்பா கண்டிப்பா. இந்த மாதிரி ஒரு பிள்ளையாரை வாங்கிட்டு ஒரு குழந்தை வீட்டுக்கு வந்திருக்குன்னா இதை விட சந்தோஷம் உலகத்துல என்ன இருக்க முடியும்? நான் வந்து திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன், மீனாட்சி எனக்கு ஒரு குறையும் வைக்கல, அஹ் வேண்டி பெறுவதற்கு ஒரு குறையும் இல்லை. என்ன வேணும்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது, எனக்கு எதுவும் இல்லை, அப்படி ஒன்றும் கேட்டு பெறுவதற்கு ஒரு குறையும் இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி குழந்தைகள் காட்டக்கூடிய அன்பெல்லாம் அது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. நம்ம நம்ம வாழ வாழற வாழ்க்கைக்கான அர்த்தமாக இருக்குது. இந்த மாதிரி பசங்க வந்து நம்மளை பார்த்து உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க கொண்டு வந்து கொடுத்ததுன்னா அது ஒரு ச- சின்ன சாக்லேட், எக்லஸ் சாக்லேட்டாக இருந்தாலும் ஒரு சந்தோஷம் தான் இல்லையா? அந்த மாதிரி தான் பிள்ளையார் வந்திருக்காரு ஆசையா. பேசுறியா? பேர் என்ன?
விக்குந்த்.
விகுந்த். ஓகே. உன் பேரு? வினய். வினய் விகுந்த் வந்திருக்காங்க. வா வா கார்த்திகா வா, வாங்க வாங்க வாங்க.
அழகா ட்ரெஸ் பண்ணி வந்திருக்காங்களே குழந்தைங்க, சூப்பர் ட்ரெடிஷ்னலா. ஹாய், எல்லாம் வர ட்ரெஸ் கோட் வேறயா? ரெட் கலரா? ஆ ஓ, எதிர்பார்க்காம சமான் வாடா. நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன்டா. வாங்க வாங்க வாங்க.
எதை சொல்றது எதை விடுறது தெரியலப்பா. அவ்வளோ அற்புதமா இருக்கு. ஒண்ணு ரசிக்கிறதுக்குள்ள இன்னொன்னு கண்ணு பத்த மாட்டேங்குது.
கிஃப்ட் இது மாலை நான் கட்டிட்டு எடுத்துட்டு வந்தேன். சந்தோஷம். இது வந்து சிட்டு காஜுங்க. இதை ஆந்திராவிலேருந்து இது பண்ணேன். அது ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துட்டு வந்தேன். சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு.
கொலு பார்த்திருக்கேன், ஆனா கொலு மியூசியம் பார்த்தது இல்ல.
எப்படி சொல்றான் பாருங்க.
பொம்ம பொம்ம தைய தைய நகுதின் நாக்கு நகுதின் பஜங்கரே.
பொம்ம பொம்ம தைய தைய நகுதி நாக்கு நகுதின் பஜங்கரே.
உதமித்த நகுதினி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
உதமித நகுதிமி திதாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது,
சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று
கனவில் வந்தது. அதன் சிங்கார புன்னகையால் என்னை கவர்ந்தது. சின்னஞ்சிறு குழந்தை ஒன்று கனவில் வந்தது. முருகா முருகா. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷன்னா என்னோட நந்தினி அம்மா தான். செம்ம ஒரு குரு எனக்கு அவங்க. ஆக்சுவலாக வேறு எந்த வார்த்தைகளும் எனக்கு அது மைண்டில் வரவே வராது. அப்பா அம்மா ஒரு குரு எவ்வளோ முக்கியமோ லைஃப்பில், அந்த மாதிரி இவங்க எனக்கு திருக்குறளாக இருக்கட்டும், இந்த மாதிரி பூஜைகளாக இருக்கட்டும், அதுவும் அம்பாள் அவ்வளோ அழகாக இருக்கா மீனாட்சி. அவங்க அந்த கல்யாணம் திருக்கல்யாணம்னா எனக்கு அப்படியே இந்த இடத்துல உட்காந்து அன்னைக்கு பார்த்த பாக்கியம்லாம் அங்கே போக முடியாதுன்னு எனக்கு இங்கே அவ்வளோ அழகாக எனக்கு அமைஞ்சது மேம். எனக்கு பிளெஸ்ஸிங் எப்போவுமே உங்களுக்கு தேவை, அம்மாவோட இதுவும் எனக்கு நம்மளுக்கு எப்போவுமே தேவை மேம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருந்தது இன்னைக்கு நவராத்திரி தீம்ஸை பத்தி?
வேற லெவல் வேற லெவல்.
சொல்லு.
எனக்கு ஃபஸ்ட்டு என் குழந்தைங்க ஆசைப்பட்டதே அந்த ஆப்ரேஷன் சிந்தூர். அது இந்த வருஷத்துக்கான ஒரு மெமரபிள் ஒரு இதாகிடுச்சு. குழந்தைங்களும் வந்து அது என்ன பண்ணியிருக்காங்க, ஐ மீன் ஒரு ஒரு டேக்கு அந்த தீமுக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ்லாம் வேற லெவல். இதெல்லாம் அச்சீவ்மெண்ட்டு. ஃபிஃப்டி இல்லை ஃபிஃப்டி இயர்ஸ் ஆனால் கூட நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நீங்கள் அப்படியே தொடர்ந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். எங்கள் குழந்தைங்களுக்கும் அடுத்தடுத்த ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வேறு எதுவுமே எங்களுக்கு இந்த வீடு அப்படியே எப்பவுமே இப்போ கூகுள் சர்ச்சில் ஜஸ்ட்டு நிர்விக்னேஷ் இல்லைன்னு தான் போட்டேன்.
தேங்க்யூடா தங்கம், thank you.
எனக்கு அட்ரஸ் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அவ்வளோ அழகு ஃபேமஸ் ஆயிட்டீங்க மேம். இன்னும் வேறு லெவலில் உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து அது இணையே இருக்காது.
தேங்க்யூம்மா, thank you,
இன்னும் நிறைய அவங்களோட ஹார்ட் ஒர்க்குக்கு நிறைய சப்போர்ட் பண்ணணும். அதுதான் நான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் மேம்.
thank you, thank you.
நல்லா நீங்கள் இன்னும் நீங்கள் பண்ணுங்க மேம்.
இது வந்து ஷர்மி சமையல் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து விளாகராக தான் நம்ம வீட்டுக்கு வந்து பிள்ளையார் சதுர்த்தி அப்போது அப்பாவும் பொண்ணுமா வந்தாங்க ரெண்டு பேரும்.
பிள்ளையாரை பார்க்கலாம்.
அதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பந்தம் தொடருது. தினந்தோறும் நாங்கள் வந்து மூணு பேர் அதில், அதாவது தாமு, நான், ஷர்மி மூணு பேரும் சேர்ந்து தான் சௌமியா தான் வந்து திருக்குறள் வரைஞ்சி கொடுத்தாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் மேம். திருக்குறளுக்கு.
நாங்கள் திருக்குறள் வந்து ஒரு சர்க்கிள் முடித்து அதை கன்னியாகுமரியில் நிறைவு பண்ணோம்.
ஆமாம்.
திரும்ப ஆரம்பித்து தினந்தோறும் நாங்கள் அதை பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஷர்மியோட பங்களிப்பு ரொம்ப கிரேட்டு.
Thank you ma'am.
நான் வழக்கம் போல் ஷர்மி வந்து ஒன் லேக் சில்வர் பட்டனை ரீச் பண்ணணுன்றது திரும்ப இவகிட்ட ஒரு பிரார்த்தனையை நான் முன்வைக்கிறேன்.
ஆமாம் மேம். கண்டிப்பாக மேம். ஆமாம் ஆமாம் மேம். ஆமாம், இந்த வருஷம் அதுதான் ஹார்ட் ஒர்க்.
ஆமாம், நைன்டி த்ரீ வந்துட்டா இப்போ இன்னும் ஒரு செவன் கே தான் பேலன்ஸு.
நைன்டி த்ரீ வந்துருச்சு, இன்னும் ஒரு இதில் வந்துடும். அவ்வளோதான் மேம்.
அதை அடித்து நவுத்தி ஒரே நாளில் கூட இவன் நினச்சா அதை வந்து டக்குன்னு ரோல் பண்ணி விட முடியும், பண்ணிடுவான்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன்.
அவ்வளோ பண்ணிடலாம் பண்ணிடலாம் மேம். பாக்கியம் பாக்கியம் மேம், பாக்கியம்.
My best விஷஸ்மா.
இதெல்லாம் கிடைக்கிறது எனக்கு எங்கள் வந்து என் குழந்தைங்களுக்கு ஒரு பாக்கியம். அது அவ்வளோ ஒரு மெமரி. வந்த குட்டீஸ் எல்லாம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப thanks பண்ணா உங்களுக்கு தான் thanks சொல்லணும். ஸோ ரொம்ப ரொம்ப thanks ma'am. வருஷம் வருஷம் நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்க.
தேங்க்யூம்மா,
எங்கள் சப்போர்ட் எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் இதுனா ஒன்று நாங்கள் இது பண்ணுறோம்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
Thank you.
நிர்விக்ன லட்சுமி இல்லத்துடைய இந்த பதினைந்தாவது நவராத்திரியில புதுமண தம்பதிகள் வந்திருக்காங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படி ரொம்ப அந்யோன்யமா உள்ள நுழைஞ்ச இவங்களுடைய அந்த அன்பு எப்போதும் நிரந்தரமா நிலைக்கணும்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அவங்க ரிவ்யூ என்னன்னு கேட்கலாம்.
ம்ஹும்.
நமஸ்காரம். என்னோட நேம் கௌதம பிரியா.
என் என் நேம் திலீப் பாலாஜி.
ஸோ நாங்க இங்க நெற்குன்றம்லேருந்து வந்திருக்கோம். இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் இவங்களுடைய கொலு பார்க்குறது. நிறைய இடத்துல கொலு பார்த்துருக்கோம். ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி இவங்க இடத்துல வந்த உடனே இது எங்க வந்திருக்கோம், நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு உலகத்துக்குள்ள போன மாதிரி இருக்கு. நம்ம ஒரு ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல இருந்து அப்படியே அந்த டைம் மிஷின் வச்சு எங்கேயோ ஒரு ஒரு அஹ், என்ன சொல்றது, I don't have words to describe actually. ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க இதை பார்க்கறதா அதை பார்க்கறதா இதை பார்க்கறதா அதை பார்க்கறதான்னு கண் அப்படியே அலைப்பாஞ்சிட்டு இருக்கு. ஒரு இடத்துல நிற்க முடியல. அப்படியே முருகரெல்லாம் பார்த்த உடனே மெய் சிலுத்துருச்சு, கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. கொலு வந்து வைக்கிறதுக்கு வந்து கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் முடியும். அதே மாதிரி அதை பார்க்குறதுக்கும் கடவுளோட அருள் வேணும். ஸோ இது ரெண்டுமே கிடைச்சதுல இன்னைக்கு நாங்கள் ரொம்ப ஹாப்பி. அண்ட் மேம்க்கு தான் எஸ்பெஷலி நாங்கள் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி இடத்துல எவ் எவ்வளோ பேர் ஓப்பன் டு ஆல் கொடுப்பாங்கன்றது தெரியாது. இவங்க ஒரு ஒரு வீடியோலையும் வந்துட்டு எல்லாரும் கண்டிப்பாக வரணும், யார் வேணால் வரலாம்னு சொல்லிட்டு அவங்களோட கம்ப்ளீட் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் டைமிங்கோடு கொடுத்தாங்க. So it's a common invite for us. So அந்த இவங்களோட பிளெஸிங் இருந்தனால தான் we are here to this beautiful place. இது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஐ ட்ரீட் மாதிரி தான்.
எனக்கு வந்து ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா இதெல்லாம் அவ்வளோ பார்த்ததில்ல. போயிருக்கோம் எங்கள் சொந்த ஊருக்குலாம் போகும்போது அங்கங்கே வீட்டுக்கெலாம் போய் பார்த்துருக்கோம். பட் இவ்வளோ கிராண்டாக பண்ண முடியுன்றதே எனக்கு சீரியஸாக ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு பின்னாடி இருக்க எஃபர்ட் எவ்வளோ இருக்குன்றது எனக்கு என்னால் இமேஜின் பண்ண முடியுது. Anyways, thank you so much for letting us in.
Thank you, thank you, thank you.
Thank you so much.
சரியா நடத்தியிருக்கீங்க. ரொம்ப உண்மையிலே கிரேட்ஃபுல் டு you. எப்போவுமே தேங்க்ஃபுல் டு you. எனக்கு சொல்ல தெரில, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. இத்தனை குழந்தைங்களையும் நீங்கள் அழைச்சிட்டு வந்து. கண்டிப்பாக கண்டிப்பாக, நிச்சயமா நிச்சயமா, கண்டிப்பாக ஆர்கனைஸ்டாக நானுமே இந்த மைக் சிஸ்டம்லாம், ஏன்னா இந்த தடவை நான் வந்து இந்த இது வந்து எல்லாரும் வந்து அவங்கவுங்க பட்டிங் டேலண்ட்ஸை வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு தான். உங்களை மாதிரி ப்ரொஃபஷனல்ஸுக்கு வேறு செட்டப் தான் பண்ணணும். அதை ப்ராப்பராக நான் பண்ணிடுறேன் அடுத்த வருஷம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு. ஆமாம், வீணை வச்சுட்டு உட்காந்துருக்கும் போதே அழகாக இருக்கு பார்க்க. வீட்டுக்கு வந்த கௌதம பிரியா, யாராவது பாடுங்களேன், எனக்கு ஆடணும் போல் தோணுது, நான் பரதநாட்டியம் கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து மியூசிக் சிஸ்டம்லேயே போட்டு ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே ஒரு பாடலை கேட்டாங்க. அது சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை நீ உடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். அந்த பாட்டை வந்து அவ்வளோ அழகாக டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அவ்வளோ முகபாவத்தோட அவ்வளோ அருமையாக சந்தோஷமாக ஆடி எல்லாரையும் மகிழ்விச்சது ரொம்ப கிரேட்டாக இருந்தது. காப்பிரைட் இஷ்யூஸ்லாம் வருங்கிறதுனால என்னால் அந்த பாடலோடு கொடுக்க முடியல. ஆனாலும் அந்த முகபாவத்தை நீங்கள் ரசிக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன கிளிம்சஸ் கொடுத்துருக்கேன்.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
கச்சின பாலும் தரேன், கல்கண்டு சீனி தரேன். கச்சின பாலும் தரேன், கல்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணையும் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணையும் தரேன், வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
நமக, ஓம் சசிகேசியை நமக, ஓம் சுகப்பிரியாயை நமக, ஓம் தீபப்பிரியாயை.